Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் களத்தில் விரைந்து செயல்படும் பொதுநலவாய அமைப்பு. அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ரணில் உத்தரவு. மட்டக்களப்பில் இரு கைக்குண்டுகள் மீட்பு. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து விபத்து, பதினேழு பேர் படுகாயம். தொடருந்து பயணிகளுக்கான அறிவிப்பு. பொதுஜன பெரமுனவின் மூன்று எம்பிக்களின் உறுப்புரிமை அதிரடியாக இடைநிறுத்தம். அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் நிறுத்தப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் முக்கிய தகவல். கொழும்பு மக்களை பாதித்துள்ள நோய் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இலங்கை நாட்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இலங்கையின் ஒன்பது மாகாணங்களிலும் தங்கள் கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் அந்த அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி மத்திய கிழக்கு, வடமத்திய, வடக்கு, வடமேற்கு, சப்ரகமுவ, தெற்கு, ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் தேர்தலுக்கு முந்தைய ஏற்பாடுகளை பொதுநலவாய குழு கண்காணிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை நான்கு மணிக்கு வாக்குப்பதிவு முடிவடையும் வரை செயல்முறையை தமது குழுக்கள் கண்காணிக்கும். அதே நேரம் வழக்கம் போல் தமது குழுவினர் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகளையும் கவனிப்பார்கள் என்றும் பொதுநலவாய அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பொதுநலவாய கண்காணிப்பாளர் குழுவின் தலைவர் த டேனி ஃபோயர் கொழும்பிலிருந்து இந்த செயல்முறையை வழிநடத்துகின்றார். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு சபை நேற்றைய தினம் காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
அத்துடன் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுதல், வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல், வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துதல் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குதல் என்பன குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் இரண்டு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். விளாவட்டவான் கிராம சேவகர் பிரிவில் யாட் வீதியிலுள்ள வெற்றுக்காணி அருகிலிருந்து இன்று கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுணதீவு போலீசாருக்கு பொதுமக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைவாகவே இந்த இரண்டு கைக்குண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாண்டியடி விசேட அதிரடிப்படையினர் குறித்த இரண்டு குண்டுகளையும் மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இது தொடர்பில் வவுணதீவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலை கொம்புக்கண் பதினான்கு மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது பஸ்ஸில் பயணித்த பதினேழு பேர் காயமடைந்துள்ள நிலையில் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடருந்து சேவையானது நாளைய தினம் வழமை போன்று முன்னெடுக்கப்படும் என தொடருந்து திணைக்கள பிரதி பொது முகாமையாளர் ஜே என் இந்திபொலக்கே தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. இவ்வாறான நிலையில் தேர்தல் தினத்தன்று முன்னெடுக்கப்படும் தொடருந்து சேவை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கூறுகையில், நாளை சேவையில் ஈடுபடும் தொடருந்துகள் அனைத்தும் தொடருந்து பாதைகளில் வழமை போன்று செல்வதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது கட்சியின் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறுப்புரிமையை இடைநிறுத்துவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன, இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பவித்ரா தேவி வன்னியராட்சி மற்றும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகித அபேகுணவர்த்தன ஆகியோரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை கூட்டத்தில் அக்கட்சியின் வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் தீர்மானத்திற்கு எதிராக வேறொரு வேட்பாளரை ஆதரித்தமைக்காக அவர்களது கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையத்தில் ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகளை சூன்யமாக்கப்படும். அந்த தொகுதிகளில் மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலான இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ள ஆலோசனைகளை பின்பற்றி சுமூகமான முறையில் தேர்தலை நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எந்தவொரு தரப்பினருக்கும் எதிராகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்கு உங்கள் உரிமை, அதனை நாட்டு மக்கள் கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தேர்தல் காலத்தில் சட்டத்தை கடுமையாக செயல்படுத்துமாறு அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் எந்தவொரு அவசர நிலைமையின் போதும் அழைப்பதற்காக முப்படையினரும் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை பிரதேசத்திற்கு இன்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற அடையாளம் தெரியாத இருவர் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றிருந்தனர். இதனையடுத்து காயமடைந்தவர் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை மாநகர சபையில் கடமையாற்றும் நாற்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் நெருங்கிய உறவினர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்த பிரதேசத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மாநகர சபையின் எல்லைக்குள் மட்டுமே பதிவாகியுள்ள காச நோயாளிகளின் எண்ணிக்கை இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசநோய் மற்றும் மார்பு நோய்கள் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் மிசாயா காதர் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது இதனை சுட்டிக்காட்டினார். கடந்த வருடம் பதிவான காச நோயாளிகளின் எண்ணிக்கையில் நாற்பத்தி ஆறு வீதமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து பதிவாகியுள்ளதாக காசநோய் மற்றும் மார்பு நோய்களுக்கான தேசிய வேலை திட்டம் தெரிவித்துள்ளது. அவர்களில் இருபத்தைந்து வீதமானவர்கள் கொழும்பு மாவட்டத்திலும் பதிவாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதிவாகியுள்ள காச நோயாளிகளில் பெரும்பாலானோர் ஆண்கள் எனவும் புகைப்பிடித்தல் மற்றும் மதுபானம் அருந்துவதே இதற்கு காரணம் எனவும் வைத்திய நிபுணர் மெசாயா காதர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.